குலதெய்வம் வீட்டில் இருக்கிறத உணர்த்துற அறிகுறிகள்ங்க. நம்ம சாமி வீட்டில் இருக்கு அப்படின்னா நாம் முதல்ல அந்த தெய்வத்தை உணரணும். அந்த தெய்வத்தை உணரணும் அப்படின்னா அந்த தெய்வம் நம்ம கூட பேசணும். அந்த தெய்வம் ஏதாவது ஒரு வழியில இருக்கேன்னு அப்படி நம்மகிட்ட காட்டி கொடுக்கணும். அது போன்ற அறிகுறிகளை தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். யதார்த்தமான நடைமுறையில நடை நடக்கிற ஒரு சில அறிகுறிகள் தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டை காக்கிற குடும்ப தலைவனுக்கு அடுத்து அந்த வீட்டை காக்கிற குல தெய்வம் அவசியம் இருக்கணும், எல்லாருக்கும் இருக்கணும். அதனாலதான் எல்லாருக்கும் பெரும்பாலும் நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் குலதெய்வம் இருக்கும். சரி, நம்ம வீட்டுல குலசாமி இருக்கு அப்படின்னா முதல்ல நமக்கு காட்டி கொடுக்கிற அறிகுறிகள் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற அந்த ஒரு சௌபாக்கியம், வீட்டுல தெரிகிற ஒரு சில சவணங்கள். அது என்னங்க சௌபாக்கியம் அப்படின்னா, எதுலையுமே கஷ்டப்படாம, எதுலையுமே ஒரு சில இழப்புகள் ஏற்படாம, எதுலையுமே ஒரு சில நஷ்டப்படாம, எதுலையுமே ஒரு சில ஆரோக்கிய குறைபாடுகள் இல்லாம இருக்கிறது தான் சௌபாக்கியம்னு சொல்றேன். சரி, அடுத்து நம்ம வீட்டுல கிடைக்கிற சவணங்கள். சவணம் எப்ப பள்ளி சவணமோ அல்லது நம்மை சுற்றி இருக்கிற ஒரு சில உயிரினங்களின் சவணமோ எப்ப கிடைக்கும் அப்படின்னா, வீடு, அந்த இருப்பிடம், அந்த மக்கள் சுத்தமா இருந்தா கண்டிப்பா சவணம் கிடைக்கும். சரி, இது ரெண்டு எல்லாருக்கும் தெரிஞ்சது தானேங்க. இதுல என்னங்க நீங்க புதுசா சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். இது இல்லாம ஒரு சில விஷயங்கள் தான் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல நாம வீட்டுல நாம வணங்குற நம்மளுடைய சாமி நம்ம கிட்ட பேசுறது. எப்படி பேசும் எப்படி பேசும் அப்படின்னா, நம்ம வீட்டுல கனவுல நாம இருக்கும்போது நமக்கு ஒரு சில கனவுகள் தெரியும். அந்த கனவுகள் மூலமாக நமக்கு நம்ம சாமி நம்ம கூட பேசும். சரிங்க, இருக்கட்டும். கனவு அப்படின்னா யாருக்கு வரும் அப்படின்னா சாமியாடிகளுக்கு மட்டும் வருமா? இல்ல. குலதெய்வத்தின் மேல அதீத பாசம் கொண்ட குல தெய்வத்தை நம்பி இருக்கிற எல்லா மக்களுக்கும் எல்லா மக்களுடையும் குலதெய்வம் பேசும், கனவுல பேசும். கனவுல பேசும்போது நம்ம சாமி நம்ம கிட்ட நெருக்கமா இருக்கு அப்படிங்கிறத நம்மளால முழுமையா நாம உணர முடியும். சரி, இது இருக்கட்டும். இது இல்லாம வேற என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல நமக்கு கிடைக்கிற அருள் வாக்கு, அசரீர வாக்கு ஏன் கிடைக்குது, எதுக்கு கிடைக்குது அந்த அசரீர வாக்கும் அருள் வாக்கும் அப்படின்னா, நம்மளை பாதுகாக்க, நம்மளை முன்னக்கூடி நமக்கு வரப்போற பிரச்சனைகள்ல இருந்து நம்மளை மீட்டு எடுக்கத்தான் அருள் வாக்கு, அசரீர வாக்கு. அருள் வாக்குங்கிறது என்னங்க, நம்ம போய் ஒருத்தரை தேடித்தானங்க போனா தானங்க கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் கேள்வியை முன் வைக்கலாம். அசரீர வாக்கு அப்படிங்கிறது நாம இருக்கிற நமக்கு சம்பந்தம் இல்லாம ஒரு சில ஒரு சில நபர்களால, ஒரு சில உயிரினங்களால கிடைக்கிற அந்த வாக்கைத்தான் அசரீர வாக்கும்பா. அருள் வாக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, எப்படி சொல்றது, நாம எங்கேயுமே தேடி போகலாட்டினாலும் நம்மளை தேடி அருளாளரோ ஆன்மீக பெருமக்களோ அல்லது மேன்மையான பெருமக்களோ சாமியாடி பெருமக்களோ நம்ம வீட்டுல வாசம் பண்ணுவாங்க, சாமி போல வருவாங்க. அவங்க வந்து நமக்கு கொடுக்குற ஒரு சில நல் வாக்குகளை நல் வழிகளை காட்டி கொடுப்பாங்க. அதுதான் அருள் வாக்கு. இதெல்லாம் எங்க நடக்கும் அப்படின்னா குலதெய்வம் அனுகிரகம் அருட்பார்வை இருக்கிற எல்லாம் வீட்டுல தான் கிடைக்கும். சரி, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம குலதெய்வம் வீட்டுல இருக்கிற என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, ஒரு சாமியாடியா இருக்காரு அப்படின்னா அந்த சாமியாடிக்கு அழைச்ச உடனே அந்த சாமி அந்த எல்லையில வந்து நின்று அங்க இருக்கிற பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றது. சரி, இது இருக்கட்டும். இது இல்லாம ஏதாவது ஒரு சில தவறான நிகழ்வுகள் நடைய போகுது, நடக்க நடக்க போகுது, ஒரு சில தீவினைகள் நடக்க போகுது, அதனால நம்ம பாதிக்கப்பட போறோம் அப்படின்னா நாம அழைக்காமலே அந்த சாமி நம்ம கிட்ட வந்துடும். ஒரு வீட்டுல ஒரு இருக்காரு, அவர் மேல ஒரு சாமியாடி வருது, சாமி வருது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஏற்பட போற அந்த ஆபத்தை முன்கூட்டியே பாதுகாக்கிறதுக்கு அவங்க அழைக்காமலே அவங்க மேல சாமி வந்துடும். இதுவும் ஒரு அறிகுறிகள் தான். சரிங்க, இதெல்லாம் இருக்கட்டும். இது இல்லாம இன்னும் என் சாமி வீட்டுல இருக்கிறத எது மாதிரியான அறிகுறிகளை நாம கண்டுகொள்ள முடியும் அப்படின்னா, குழந்தையோட சிரிப்பு. சரி, அதே சமயம் நம்ம வீட்டுல கேட்கிற உத்தரவு, நம்ம வீட்டுல பூ கட்டி போட்டு கேட்போம் பாத்தீங்களா, அந்த உத்தரவுலையும் எல்லாம் சரியா இருந்தா தாங்க அந்த உத்தரவு நமக்கு சரியா கிடைக்கும். ஒரு எல்லை சரியா இல்லை அப்படின்னா நாம பூ கட்டி போட்டு பார்ப்போம், சாமி கிட்ட உத்தரவு கேட்போங்கிற முடிவே நாம எடுக்க மாட்டோம். அப்ப அந்த பூ கட்டி போட்டு பார்க்கிற அந்த உத்தரவுலையும் நமக்கு இது போன்ற அந்த தெய்வத்தோட அறிகுறிகளை நமக்கு காட்டி கொடுக்கும். சரி, இது இல்லாம வேற என்னென்ன, இப்ப நான் இருக்கேன் அப்படின்னா ஏதாவது ஒரு என்னுடைய குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது ஒரு நல்ல விஷயங்களுக்கோ நான் போறேன் அப்படின்னா, இது நீ இங்க போ, நீ இங்க போகாத அப்படிங்கிற மாதிரி நமக்கு நம்மளை பாதுகாத்து நமக்கு கிடைக்கிற ஒரு சில விஷயங்கள் தான். என்னென்ன விஷயம் அப்படின்னா, ஏதோ ஒரு ஆபத்து இருக்கு, அங்க நீ போகக்கூடாது அப்படிங்கிறப்ப நமக்கு ஏற்படுற தடங்கள் தான். வீட்டுல இருந்தே நம்மளை கிளம்ப விடாது. அதை மீறி நாம கிளம்புனாலும் நமக்கு தொடர்ந்து நமக்கு ஒரு சில தடங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த இடத்துக்கு நம்மளை போக வைக்காது. சரி, நல்ல விஷயம் அப்படின்னா உடனே நம்ம வீட்டுல நமக்கு கிடைக்கிற அந்த சவணங்கள்ல நாம தாராளமா நம்மளை வழி அனுப்போம். அதே சமயம் நீ இங்க போ அப்படின்னா இது போன்ற விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே நமக்கு நல்ல விஷயங்களை காட்டியும் கொடுக்கும். சரிங்க, இது எல்லாமே இது எல்லாமே பெரும்பாலும் தெரிஞ்சது தானேங்க. இது இல்லாம வேற என்ன இருக்கு? குலதெய்வம் வீட்டுல தெரிகிற அறிகுறிகள் வேற என்ன இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கிற தெய்வ சக்திகள், எதிர்மறை சக்தி இல்லாம இருக்கிற தெய்வ சக்திகள். எதிர்மறை சக்தி இருந்துச்சு அப்படின்னா அந்த எதிர்மறை சக்திகளை நமக்கு காட்டி கொடுக்கும். எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் எப்ப அதிகமா இருக்கும் அப்படின்னா, ஒன்றும் சுத்தம் இல்லாம இருக்கணும், இல்லை அப்படின்னா அந்த வீட்டுல வாஸ்து சரியில்லாம, அதே சமயம் அந்த வீட்டுல ஏற்படுற உயிர் இழப்பு, அந்த வீட்டில் ஏற்படுகிற ஒரு சில துர்நாற்றங்கள், அந்த வீட்டுல எது தொட்டாலும் தொடங்காம வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு கண்ணீர், இது போன்று ஏதாவது ஒண்ணு அந்த வீட்டுல இருக்கிறவங்களை ஆட்டி படைக்கும். இதுதான் எதிர்மறை சக்திகளோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கிற அறிகுறி. இது எதுவுமே இல்லாம தெய்வ சக்தி அந்த இடத்துல இருக்கு. கோவில்ல எப்படி நாம போய் உட்கார்ந்தோம் இருந்தோம் அப்படின்னா அதே மாதிரி நம்ம வீட்டுல நாம உணர முடியும். நம்ம மனசுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கும், நமக்கு நமக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். இப்போ ஒரு ஆலயத்துக்கு போறோம், அந்த ஆலயத்துல இருக்கிற அந்த அழகான ஒரு நிகழ்வு நம்ம வீட்டிலேயே கிடைக்கும். எல்லா நாளும் கிடைக்கலாட்டினாலும் வெள்ளி செவ்வாய் பௌர்ணமி அமாவாசை என்னைக்கு நாம வீடு எல்லாம் சுத்தம் பண்ணி நம்ம தெய்வத்துக்கு நாம அபிஷேகம் பண்ணி ஒரு விரதம் மேற் மேற்கொள்வோம் பார்த்தீங்களா, அப்ப நம்ம வீடு ஆலயத்துல இருக்கிற மாதிரி நாம அந்த இடத்துல நாம உணர முடியும். இது மாதிரி நிறைய இருக்குங்க, நிறைய இருக்கு. ஒரே ஒரு விஷயம்தான், நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை சுத்தி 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 பாதுகாத்துக்கிட்டே இருக்கும். அந்த தெய்வத்தை நாம அதிகமா நாம உணராம இருக்கிறது தான் நாம செய்யற பிழை. அப்படி உணராம இருக்கிறதுக்கு என்னவா காரணமா இருக்கும் அப்படின்னா, நாம சரியா தெய்வத்தை வணங்காம இருக்கிறது, நினைக்காம இருக்கிறது, இருக்கிற இடத்தை சுத்தமாக, உள்ளத்தை சுத்தமாக வைக்காம இருக்கிறது. இது எல்லாத்தையுமே நாம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டுல நம்ம சாமி சம்மணங்கால் போட்டு உட்காரோம் அப்படிங்கிறது உண்மை. சரிங்க, குலசாமியே தெரியல எனக்கு, எந்த தெய்வம்னே தெரியல, நான் எப்படி என் குலதெய்வத்தை, என்னைய காத்து நிற்கிற குலதெய்வத்தை நான் வீட்டுல வணங்க முடியும் அப்படின்னா, நான் கடைப்பிடிக்கிற விரதம் யாருன்னே தெரியல, ஆனா இருந்தாலும் என் சாமி இருக்குன்னு என் உள் மனசு சொல்லுது, அதனால நான் ஒரு விரதம் பிடிக்கிறேன். ஒரு இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள் விரதம் பிடிக்கிறேன். அந்த விரத நாட்கள்ல அந்த சாமி இருந்துச்சு அப்படின்னா அந்த சாமி எனக்கு காட்டி கொடுக்கணும்னு ஒரு கோரிக்கையை நான் முன் வச்சாலும் அந்த சாமியோட தேகம், அந்த சாமியோட உருவம், அந்த சாமி எப்படி நம்மளை காத்து நிக்குதுங்கிற அங்க அடையாளங்களையும் விரதம் மேற்கொள்ற ஆணுக்கும் பெண்ணுக்கும் காட்டி கொடுக்கும். அதனால குலதெய்வத்தை பொறுத்தளவு நாமளே வணங்காம விட்டாலும் நம்மளை சுத்தி சுத்தி பாதுகாக்குங்கிறது சத்தியமான உண்மை. ஏதாவது ஒரு நேரத்துல கூட காத்து இருக்கும் என் பிள்ளைகளை, எப்ப நான் என் பிள்ளைகளை நான் இருக்கேன்னு காட்டி கொடுக்கணும், எப்ப என் பிள்ளைகளை நான் இருக்கேன் நீ கலங்காதங்கிற ஒரு மன நம்பிக்கையை நான் எப்ப கொடுப்பேன்னு குல தெய்வம் காத்துட்டு இருக்கோம். அதுக்கு நாம செய்ய வேண்டியது அந்த தெய்வத்தை தேடி போக வேண்டியதுதான், தெய்வத்தை இருக்கிற இடத்துல வணங்க வேண்டியதுதான். இது ரெண்டுமே செஞ்சாலுமே நம்ம ஒண்ணுமே நம்ம தொட்டா நம்ம சாமி நம்மளை கட்டி அணைக்கும் பாதுகாக்குங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.